ஆ
எந்த திசையில் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு கேட்குறாங்க.
எந்த திசையா?
ஆ ஆமாம்.
திசைன்னா அந்த பிள்ளைய வர சொல்லுங்க.
அது இவங்க அவங்க சகோதரி
ஆ
பூபதியோட சகோதரி உடல்நிலை சரியில்லைன்னு முன்னாடி வந்திருக்காங்க. திருப்பியும் வந்து நேற்றுலேருந்து ஐயாட்ட ஆ அதுக்கு ஆ ஆ ஆமாம்.
அது தெரியும், அது அகத்திய பெருமானுக்கு தெரியும். நீங்கள் ஒராட்ட சொன்னால் போதும், அகத்திய பெருமான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பார்.
ஆ
பயப்படாமல் இருங்க. இப்போ இந்த பிள்ளைக்கு வயசு என்ன ஆகுது? ஆ இருபது வயசு ஆகுதா? என்ன படிச்சுக்கிட்டு இருக்க? வேலைக்கு போ போகிறேன்னாக்கா போகலையா? ஆ
காலேஜ் தேர்ட் இயர் படிக்குதான் காலேஜ்.
தே தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ முடிக்கிற முடிக்க வேண்டியதானே? படி
அவங்க கல்யாணத்துக்கு அவங்க பேத்திக்கு க கல்யாணம் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும்னு அவங்க பார்க்குறாங்க. அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க மாதிரி சொல்லிக்கிறாங்க.
படிப்பு வேண்டாம், கல்யாணம் முடிச்சிருவோன்னு வாக்கேலா? என்னம்மா என்ன சொல்லுதாக?
அதாவது இந்த வருஷம் படிப்பு முடியுது, இந்த வருஷத்தோட படிப்பு முடிஞ்சோடனே ஏதாவது வேலைக்கு போவாங்க தான்.
ஆ
அது அவங்க வந்து கட்டி குடிக்கிற கட்டி கொடுக்குற வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு தான் அவங்க எந்த திசையில் அந்த பாட்டி கேட்குறாங்க, எந்த திசையில் கட்டி கொடுக்கலான்னு அவங்க கேள்வியை.
அப்போ அந்த பிள்ளைகிட்ட நல்லா கேட்டு சொல்லுங்க.
நீ நீ என்னம்மா
ஆனால் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் தாத்தா. படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ஜாப்புக்கு போனதுக்கப்புறம் தான் அதெல்லாம் யோசிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் அந்த பிள்ளை நல்லதானே சொல்லுது, வேறு பயப்படுதீங்களா?
என் நகையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அம்போன்னு என்னை கிடக்க வச்சு இப்படி தவிக்க விட்டுருக்காங்கய்யா. நான் எந்த நேரமும் தவிச்சிட்டு ரவும் போல அழுது கிடக்க வேண்டியது
சரி, எல்லாம் நல்லா நடக்கிறதுக்கு அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்போம்.
வந்துருதா ரூமில்.
என்ன நீங்கள் அழுக வேண்டாம்,
இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் நான் அம்போன்னு தவிக்கல வேண்டியிருக்கு. ரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் லட்சக்கணக்கில் சுற்றி சுற்றி கடைப்பட்டு சீரழிஞ்சு கிடக்கேன்.
அதெல்லாம் விட்டுருங்க. எல்லார்ட்டையும் எல்லாருக்கும் கடன் இருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, அதுக்குள்ளே போக வேண்டாம்.
கண்ணு உள்ளதே செய்தா தானே தெரியும்.
பிள்ளை எல்லா விஷயம் தேர
நான் எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, முன்னுக்கு ஒரு திசையை போய் பார்க்கணும்.
எல்லா விஷயம் சரியாக இருக்க அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்போம். ஏற்கனவே
எல்லாமே சரி பண்ணுவாங்கம்மா, அகத்தியர் எல்லாம் சொல்கிறாரு, பொறுமையாக இரு.
பொறுமையோடு இருங்க, பயப்படாமல் இருங்க. என்ன உங்களுக்கு அகத்திய பெருமானும் சிவசபையும் துணை இருக்கணும். நீங்கள் முழு முழுசும் நம்பி வரையில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், பயப்பட வேண்டாம். நீங்கள் எல்லாரும் ஏமாற்றிட்டேன்னு நினைக்கக்கூடாது. எப்பவும் இறைவன் ஏமாற்றவே மாட்டான். ஏதோ ஒரு காரண காரியங்களுக்காக நடந்திருக்கும். வருங்காலங்கள் நல்லா இருக்காது. அகத்திய பெருமானை வணங்கி நின்னுங்க. நீயும் வந்து இங்கே வந்து வேறு இடம் மாதிரி கிடையாது. அகத்திய பெருமான்கிட்ட சொன்னால் இங்கே வந்து வேலைக்கு போனால் அதுக்குள்ளே கொஞ்சம் நல்ல மாப்பிள்ளைகள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சானா போங்க. இல்லைன்னா கல்யாணம் முடிக்கணும்.
புரியுதா ஐயா சொல்கிறது? ஆ
அப்படி கட்டுப்பாடோடு இருந்து வேலை பார்த்துருவியா அப்படின்னா அகத்திய பெருமான்கிட்ட முன்னாடி நின்று ஆசி கேளு. பேர் என்ன பேர்?
வேலை தான் போய் இது பண்ணணும்னா உன்னோட தீர்க்கமான முடிவை ஐயா அகத்தியர்கிட்ட சொல்லு, அவங்கள விடு.
உன் பேரை சொல்லுவேன்.
நீங்கள் தள்ளி நில்லுங்க, அந்த பிள்ளை அகத்திய பெருமான்கிட்ட கேட்கட்டும்.
நீ என்ன நீங்கள் தள்ளி நின்னுங்க. உன்னோட தீர்க்கமான முடிவை நீ என்ன சொல்றியோ அகத்தியர்கிட்ட வை, அதை நிறைவேற்றி கொடுப்பேன். புரியுதா? நீ ரெண்டுத்தையும் கல்யாணம் வேலை இதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. உன்னோட தீர்க்கமான முடிவை வேண்டுதலை அகத்தியர்கிட்ட வை. அகத்திய பெருமான் நான் அவங்க பதில் சொல்லுவாங்க. நீ சொல்லு.
ஆமாம், நீங்கள் இங்கிட்டு விலகி நின்றுக்கோங்க. நீங்கள் பெற்றவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க.
என்னோடய பேர் அபிலட்சுமி. இப்போ நான் தேர்ட் இயர் படிச்சிட்ருக்கேன். அப்புறம் ஜாப்புக்கு போனதுக்கப்புறம் தான் என்னோடய கல்யாணத்துக்கு யோசிக்க நினைக்கேன். என்னோடய ஆம்பிஷன் வந்து போலீஸ் ஆகணும். போலீஸ் வேலை எனக்கு கிடைக்குமான்னு தெரியலை, அதுக்கு எதுவும் சொல்லுங்கள்.
போலீஸு போலீஸ் ஆகணும்னு நினப்பு, நல்லா ஓடுவியா? ஆதிய பெருமான்கிட்ட கேட்பேன், ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா? இருங்க, அவங்களுக்கு நல்ல விஷயந்தான் சொல்லுவாங்க சித்தர்கள். என்ன எதுனாலும் நல்ல விஷயந்தான் நடக்கும். நான் வணங்கி நின்றுக்கோங்க, கும்பிட்டு நின்றுக்கோங்க. என்ன கும்பிட்டு நின்றுக்கோன்னு.
கும்பிட்டு நின்னுக்கோ. முட்டி கலந்து.
உயர் வினை தடை நிலைகளாக வலம் வருகின்ற தற்காலிக வேலையதில் நடைபெறுகின்ற அக்கர்ம வினைகளெல்லாம் முழு நிலையில் முதல் நிலையில் அதீத ஆற்றல் கொண்ட அற்புதமான அர்ப்பணிப்பு சரணாகதி நம்பிக்கை நிலையோடு சபை உயர்வு காட்டும், சபை உயர்த்தி வைக்கும் அகத்தியன் ஆசி அற்புதம் நிகழ்த்தும் சிவமகா வாலை சித்தன் தன் இல்லமதில் அமர்ந்து அருண்பணி ஆற்றுவான் என்கின்ற அற்புதமான நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற பொழுது அருள்வேல் செவ்வேல் ஆற்றல் கொண்ட ஆறுமுகப் பெருமானுடைய சத்ரு சம்ஹார சடாச்சர வேல் பகிர்வு நாளுக்கு பின்பாக மாற்றங்கள் துவங்குகின்றன படிப்படியாக என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீஷாய நமக.
நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற பொழுது நீர் வினவிய அந்நிலை சமூக சமுதாய காவல் பணிநிலை பெறுவதற்குரிய அவா, அதை அடைவதற்குரிய அவா உள்ளது. அது கிடைக்கின்ற ஆசிகள் வேண்டும், அது கிடைக்கின்ற நிலைகள் உள்ளதா என்கின்ற வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம்.
அகத்தியனுக்கு இட்ட உத்தரவால் யாம் உயர்ந்து நின்று சபையை வணங்கி நின்றோம். அவ்வுயர்ந்து நின்று வணங்கி நின்ற அவ்வேளைதனில் எழுந்து நின்று ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச கணங்களின் ஆசியோடு அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலை நிச்சயமாய் வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நம. ஓம் அகதி சாய நமக.
புரியாமா?
நீ வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வந்து அகத்திய பெருமான் ஆகமம் சொல்லையில், ஏன்னா அவங்க குழப்பத்தில் இருக்காங்க, பல துட்டை கிட்ட விட்டுட்டு செஞ்சுட்டு அவங்க வினையை அவங்க அனுப்பிச்சு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கேட்டு
அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும். நீ காலையில் எந்திரிச்சு சிவசபையை அவங்க மந்திரம் அவங்க பிரச்சனைக்கு சொல்லட்டும். நீ வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அகத்திய பெருமானோட நாமத்தை, சிவமகாவலை சித்தனோட நாமத்தை மண் விளக்கு ஏற்றி சொல்லணும். என்ன எது வரைக்கும் இங்கே வேல் பகிர்வு வருதில்ல, என்னென்ன இருபத்தி ஆறாம் தேதி இன்னும் எத்தனை நாள் கிடக்கு?
இரு, நான் நாற்பத்தெட்டு நாள் கிடக்கு.
அது வரைக்கும் மட்டன் சிக்கன் சாப்பிடக்கூடாது, சைவ நெறியை தான் கடைபிடிக்கணும். என்ன அது வந்து இங்கே சபையோட என்ன சொல்லிட்டாங்க, காலையிலே சொல்லிட்டாங்க. உயர் சீடர்கள்லாம் அந்த நாற்பத்து இந்த இந்த வரக்கூடிய நாட்கள்லாம் வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி அதை முடியாத அவங்க வந்து எங்கிட்டாச்சும் போய் சாப்பிட்டு வீட்டுக்கு வாங்க, முடிஞ்ச மட்டும் அதை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி உனக்கு வந்து முக்கியமான விஷயங்கள் நீ கேட்கறதுனால தான் சொல்லுவோம். இதுக்கு என்ன அது வரைக்கும் நீ இருந்து ஒரே விரதம் மாதிரி இருந்து இறைவனை இறை சபையை வணங்கி நிற்கல. உனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போன் இருக்குல்ல, அது மாதிரி தெரிஞ்சவங்ககிட்ட விவரமானவங்ககிட்ட போட்டு விடு சபையை, சின்ன பிள்ளைகிட்ட போட்டு விட வேண்டாம். விவரமானவங்ககிட்ட கேட்டு வேல் பகிருக்கு வரையில் நீயும் பத்து பேரை கூட்டு வர்ற மாதிரி ரெடி பண்ணிக்க. கூட ப படிக்கிற பிள்ளை அஞ்சு பிள்ளைகளோ பத்து பிள்ளைகளோ வேல் பகிர்வுக்கு இங்கே கூட்டு வாங்குற மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இல்லாட்டி அவங்க வீட்டில் உள்ளவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள கூட்டு வாங்க. என்ன கூட்டு வந்து ரெண்டு நாள் தங்கிருங்க. அதுக்கு பிறகு நல்ல விஷயம் நடக்குன்னு அகத்திய பெருமான் சொல்லியிருக்காங்க. ம் நீங்கள் வந்து அவ அவளுக்கு வந்து நல்லா சாப்பாடு கீப்பாடு போட்டு செஞ்சு என்ன ஓடனா கிடனா விடுங்க. நீ வந்து கட்டுப்பாட்டை விட்டு எதுவும் சேட்டை பண்ணக்கூடாது. ஆ அவங்க சொன்னபடி கேட்கணும்.
உங்களுக்கு தான்
அவங்க தான் உன்னை பெற்று வளர்த்துருக்காங்க. அவங்க குர்சியில் இருந்தாலும் சரி, கோபுரத்தில் இருந்தாலும் சரி, அவங்க சொன்னதை கேட்கணும். என்ன ஓம் அகத்தீசாய நமக. இல்லை நீங்கள் உங்கள் விஷயத்தையெல்லாம் அந்த பிள்ளைகிட்ட திணிக்காதங்க, பாவம். அது வானைக்கு படித்து அது வானைக்கு நல்ல விஷயங்கள் நடத்தட்டும். ஆ நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் பாருங்கள், நீங்கள் செஞ்ச விஷயங்கள் அதுவும் நல்ல விஷயங்களாக நடக்கட்டும் அகத்திய பெருமான் சொல்லுவார். அந்த பிள்ளைகளும் அது வானைக்கு ஏதோ நல்ல வேலைகள் பார்க்கணும் நினைக்கணும்னு நினைக்கும். ஆ சேட்டை பண்ணாமல் இருக்கணும் மெயினாக. என்ன சேட்டை பண்ணால் நீங்கள் சொல்லிடுங்க. அப்படியா? சரி, பிற போகையில் பேசிக்கிடுவோம்.
நான் பேசலாம். போ, அப்படியே போ.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய்.